ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு மதுரையில் பல்வேறு பகுதிகளில் தவ்ஹீத் ஜமாத் மற்றும் JAQH அமைப்பின் சார்பில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்ட சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு சிறப்பு துவா செய்தனர். இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ரமலான் மாத நோன்பாகும். அதன் அடிப்படையில் ரமலான் மாதத்தில் அதிகாலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல், நீர் அருந்தாமல் இஸ்லாமியர்கள் நோன்பினை கடைபிடிப்பார்கள். ரமலான் மாதம் முதல் நாள் தொடங்கி தொடர்ச்சியாக 30 நாட்களும் நோன்பினை கடைபிடிக்கும் இஸ்லாமியர்கள் மற்றொரு கடமையான ஏழை எளியோருக்கு ஜகாத் என்னும் உதவிகளை வழங்கி வருவார்கள். ரமலான் 30 நோன்பு முடிவடைந்த பின்னர் ஷவ்வால் மாதத்தின் முதல் நாளில் ரமலான் பண்டிகையாக கொண்டாடுவர். இதற்காக அதிகாலையில் தொழுகை முடித்த பின்னர் புத்தாடை அணிந்து ஈதுல் பித்ர் என்னும் பெருநாள் சிறப்பு தொழுகையில் கலந்து கொள்வர். பெருநாள் சிறப்பு தொழுகையை திறந்தவெளி திடல்களில் தொழுவது கூடுதல் சிறப்பு என்பதால் பல்வேறு பகுதிகளில் திடல்களிலும் பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெறும். தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக ஏதாவது ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் 10 என்னும் உதவியை வழங்கிவிட்டு தொழுகையில் ஈடுபடுவர். அதன் அடிப்படையில் மதுரை மாவட்டம் எல்லிஸ் நகர் பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் சார்பில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. திடல் பகுதியில் நடைபெற்ற இந்த சிறப்பு தொழுகையில் பெண்கள், சிறுவர்கள், ஆண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் தமுக்கம், மீனாம்பாள்புரம், திருமங்கலம், மேலூர், வில்லாபுரம், தெற்கு வாசல் ஆகிய பகுதிகளில் உள்ள திடல்களில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் JAQH அமைப்பினர் சார்பில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பெருநாள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோன்று புறநகர் பகுதிகளிலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் பெருநாள் திடல் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பெருநாள் சிறப்பு தொழுகை முடிந்து இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கை கொடுத்தும் ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். சிறப்பு தொழுகையின் முடிவில் சமத்துவம் நிலவ வேண்டியும், உலக அமைதி பெற வேண்டியும், மழை பொழிய வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு துவா செய்தனர். தமிழகத்தில் நேற்று இரவு பிறை தென்படாத நிலையில் 11ஆம் தேதி ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும் என தமிழ்நாடு தலைமை ஹாஜி அறிவிப்பு வெளியிட்டுள்ள நிலையில் தவ்ஹீத் ஜமாத் மற்றும் JAQH அமைப்பினைச் சேர்ந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் இன்று ரம்ஜான் பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மதுரை மாவட்டத்தின் சார்பாக பெருநாள் தொழுகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பெருநாள் தொழுகையானது முஸ்லிம்கள் ரமலான் மாதத்தில் இறைவனுக்காக நோன்பு வைத்துவிட்டு சவ்வால் மாசத்தில் பிறை 1ஆம் தேதி அன்று பெருநாள் கொண்டாட வேண்டும் என்ற இஸ்லாமிய மார்க்கம் காட்டித்தந்த அடிப்படையில் திடலில் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக இன்றைய நாளில் எந்த ஒரு ஏழைகளும் பட்டினியாக இருக்கக்கூடாது, ஒரு சிறந்த சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்பதற்காக 7500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவுகளை கொடுத்துவிட்டு, மேலும் ஒரு சகோதரத்துவத்தும் ஒரு ஒற்றுமையும் ஏற்பட வேண்டும், உலக மக்கள் அனைவரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு இணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகவும், மேலும் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் உருவாக வேண்டும், ஒரு ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்தவனாக இந்த மக்கள் நாங்கள் இருந்து கொண்டு வருகிறோம். ரொம்ப ஒற்றுமையாக சந்தோஷமாக இந்த பெருநாளை நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மதுரை மாவட்ட துணை செயலாளர் சதாம் ஹுசைன்.